எதிரிகள் யாருன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். அதுவும் அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். சும்மா களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும்
Boss
எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல pass.
boss Vijay boss,
நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காக எல்லாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ்.
உங்களுடைய கொள்கை எதிரியான பாஜகவை பத்தி ஏன் ஒரு வார்த்தை கூட பேசலையே?
எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
ஏன் எஜமான பத்தி பேசினா சிபிஐ கரூர் வழக்க நொங்கு நொங்கு நொங்கி உள்ள தூக்கி போட்டுருவாங்கன்னு பயமா? எதற்கெடுத்தாலும் திமுக அவனுடைய அரசையோ திமுகவை பத்தியோ விமர்சிக்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. அதுவும் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை சரியா தவறா என்று பார்க்காம கூட அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிருது. திமுக அரசியல் எதிரி, சரி விமர்சனம் பண்ற. பாஜகவுடைய கொள்கை எதிரியாச்சே. இது வரைக்கும் பாஜகவுடைய ஒன்றிய அரசனுடைய மக்கள் விரோத போக்க கண்டிச்சு பேசினது உண்டா? மகாத்மா காந்தியினுடைய தேசிய ஊரக வேலைவாய்ப்பு நூறு நாள் அந்த வேலைவாய்ப்பு திட்டத்துல மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்கம் பண்றதுக்கு ஒன்றிய அரசு முடிவெடுத்திருப்பதாக தகவல் இருக்கு. அதை பத்தி ஒன்றிய அரசை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருக்கீங்களா? மோடியை பத்தி ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா? அண்மையில திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமிய பெருமக்களும் இந்துக்களும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் மண்ணுல மத கலவரத்தை தூண்டுகின்ற ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார்களுடைய இந்து மக்கள் முன்னணி இயக்கங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இங்க அமைதி பூங்காவா இருக்கின்ற தமிழ்நாட்டை மத கலவரத்தை தூண்டி சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்க நினைக்கின்ற அந்த மதவாத பாஜக ஆர் எஸ் எஸ் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாம இது நாள் வரை மௌனம் காப்பது ஏன் சொல்லுங்க விஜய் பாச. கரூர் சம்பவத்தை பற்றி உங்களால உங்களுடைய அலட்சியத்தால நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்களே, அதை பத்தி ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேசாதது ஏன் பாசு? மக்களுக்கான எந்த பிரச்சனையை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க சொல்லுங்க பாசு. பனையூர் பங்களாவில சொகுசா உக்காந்தி அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், அம்பேத்கர் பிறந்த நாள் நினைவு நாள்கள்லாம் வீட்டுல போட்டா வச்சு மாலை போட்டு மரியாதை செலுத்துற தமிழ்நாட்டினுடைய அரசியல் பாரம்பரியத்தை கலாச்சாரத்தை நம் முன்னோர்கள் பின்பற்றிய அரசியல் தலைவருடைய இந்த அரசியலை பாய்படுத்தி கொண்டிருக்கின்ற போட்டோ ஷூட் நடத்தி கொண்டிருக்கின்ற விஜய் அவர்களே, நேரத்தை பத்தி நீங்க பேசலாமா? களத்துல இருக்கிற திமுகவை பத்தி தான் நான் பேசுவேன், களத்திலேயே இல்லாதவங்களை பத்தி நான் பேச மாட்டேன், எனக்கு நான் வேற வேலை இல்லையா அப்படின்னு சினிமா டைலாக் எல்லாம் பேசுற விஜய் அவர்களுக்கு ஒண்ணு சொல்றேன். வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட